இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒரு குழுவினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனும் சந்தித்த ஒரு நிகழ்வு ஒரு பெரிய பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியை விட்டு வேல்முருகன் வெளியேறப் போவதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து பல போராட்டங்களை நடத்தப் போவதாகவும் பல செய்திகளை ஊடகங்கள் இன்றைக்கு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பண்ருட்டி தொகுதியில் திமுக கூட்டணியுடன் போட்டியிட்ட வேல்முருகன் பண்ருட்டி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினரானார். அதற்கு பிறகு திமுகவிற்கு அனைத்து வழிகளிலும் அனைத்து ஆதரவையும் தந்து கொண்டிருந்த வேல்முருகன் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக திமுக அரசுக்கு எதிராக விமர்சனங்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக அவருடைய பண்ருட்டி தொகுதியில் சில முக்கிய வேலைகளை மக்கள் நலன் சார்ந்து செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட அதிகாரிகள் ஒத்துழைக்க மறுக்கிறார்கள், அரசு பாரா முகத்துடன் நடத்துகிறது என்றெல்லாம் திமுகவின் மீது குற்றச்சாட்டுக்களை அள்ளி வீசினார். அதற்கு அடுத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவும் வன்னியர்களுக்கான தனி உள் ஒதுக்கீட்டுக்காகவும் பாட்டாளி மக்கள் கட்சியோடு சேர்ந்து போராட தயாராக இருப்பதாகவும் அதிரடியாக ஒரு செய்தியை வெளியிட்டார். அதற்கு முன்பு ஒரு ஆண்டுக்கு முன்பே சேலத்திலே ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசிய வேல்முருகன் சேலத்திலே இருந்த காவல்துறை அதிகாரிகளை கடுமையாக சாடினார். இப்படி திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவிற்கு எதிராக தொடர்ந்து வேல்முருகன் பேசிக் கொண்டிருக்கிறார். இருந்தும் கூட கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மயிலாடுதுறையில் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து சில பேர் விலகியதாகவும் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனை சந்தித்து அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டதாகவும் ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதுவும் அந்த செய்திகள் சமூக வலைதளங்களில் தான் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில நாட்களில் சேலம் மாவட்டத்திலே இருக்கின்ற சில அமைப்புகளும் அதே போல தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒரு சில சிறிய அமைப்புகளும் வேல்முருகன் கட்சியில் இணைய இருப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் கிட்டத்தட்ட வேல்முருகன் பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து கூட இடஒதுக்கீட்டிற்காகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காகவும் போராடுவார் என்ற நிலை இன்றைக்கு உருவாகி இருப்பதாக பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சென்னை மாவட்ட தேர்தல் பணிக்குழு செயலாளர் ஜெயராமன் தலைமையில் சென்ற ஒரு குழுவினர் வேல்முருகனை சந்தித்து சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்ட வேளாண்மை நிதிநிலை அறிக்கை, அதாவது நிழல் வேளாண்மை நிதிநிலை அறிக்கையும் நிழல் நிதிநிலை அறிக்கையையும் வேல்முருகனிடம் கொடுத்திருக்கிறார்கள். அதை படித்துவிட்டு அந்த அறிக்கை சம்பந்தமாக அரசுக்கு கோரிக்கைகள் வைக்க வேண்டும். சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை முதல் துவங்குகிறது. அதாவது இந்த மாதம் 14ஆம் தேதி முதல் துவங்குகிறது. அந்த கூட்டத்தொடரில் விவசாயிகள் நலன் சார்ந்தும் தமிழக மக்கள் நலன் சார்ந்தும் அதற்காக குரல் கொடுப்பதற்கு இந்த பட்ஜெட் உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என்று சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி குழுவினர் வேல்முருகனிடம் அந்த நிழல் நிதிநிலை அறிக்கைகளை கொடுத்திருக்கிறார்கள். அதை வாங்கி கொண்ட வேல்முருகனும் அரசியல் நாகரிகத்தோடு என்னை சந்தித்து இந்த நிழல் நிதிநிலை அறிக்கைகளை கொடுக்க அறிவுறுத்திய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியதோடு அதை பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களிடமும் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களிடமும் என்னுடைய நன்றியை கூறுங்கள் என்று அவர் சொல்லியிருப்பதாகவும் செய்தி வந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இந்த இரண்டு நிழல் நிதிநிலை அறிக்கைகளை பெரும்பாலான தமிழகத்தின் அரசியல் கட்சியை சார்ந்த அனைவருக்கும் கொடுத்திருக்கிறார்கள். அதை போல வேல்முருகனுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். தமிழக நலன் சார்ந்து பல நல்ல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அனைத்து கட்சிகளின் ஆதரவு தேவை என்று அனைத்து கட்சிகளுக்கும் இந்த நிழல் நிதிநிலை அறிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் வேல்முருகனுக்கும் இந்த நிழல் நிதிநிலை அறிக்கைகளை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்திலே இருக்கின்ற ஊடகங்கள் வேல்முருகன் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுகிறாரா, பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து போராட போகிறாரா என்றெல்லாம் செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்ட செய்தி உண்மையாகுமா அல்லது உண்மை ஆகாமல் போகுமா? ஏனென்றால் அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.